பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பெரம்பூர்க்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வரலாறுகளை நம்ம அன்றாடம் பார்த்துட்டு வரோம். அதில் நிறைய சம்பவங்கள், படிப்பினைகள், ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். அந்த சமய அந்த வர வரலாறுகளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போர்க்களத்துல காப்பாற்றிய சஹாபாக்களுடைய சம்பவங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த சம்பவங்கள்ல முக்கியமா இன்னைக்கு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள பத்தி பார்க்க போறோம். இந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க எந்த அளவுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேல பிரிய வச்சிருந்தாங்க, பாசம் வச்சிருந்தாங்க, அன்பு வச்சிருந்தாங்க, அக்கறை வச்சிருந்தாங்க அப்படின்னா இந்த சம்பவம் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதாவது உஹதுடைய போர்க்களத்துல, என்னது உஹதுடைய போர்க்களத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள விரோதிகள் தாக்கி கொண்டிருந்தாங்க. அப்படி தாக்கி கொண்டிருக்கும் போது, அம்புகளால தாக்கி கொண்டிருக்கும் போது அந்த அம்புகளை தன்னுடைய உடம்பின் மேல வாங்கி கொண்டவர்கள் தான் இந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. எத்தனையோ சஹாபாக்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பாதுகாப்புக்கு இருந்தாங்க, பாதுகாப்பு படையில இருந்தாங்க, ரசூலுல்லாஹ்வை பாதுகாக்க வேண்டும்னே இருந்தாங்க. ஆனா இந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இன்னும் முக்கியமான இடம் வகிக்கிறாங்க இந்த மாதிரி சமயங்கள்ல. அவங்களுடைய உடல்கள்ல அம்பு படாத இடமே இல்லையாம், உடம்புகள்ல அம்பு படாத இடமே கிடையாதுன்னு சொல்லி ஹதரத் கைஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஒரு இன்னொரு ரிவாயத்துல அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு சமயம் தல்ஹாவுடைய தல்ஹாவுடைய உடலில் சுமார் எழுபதுக்கும் அதிகமான இடங்களில் அம்பினுடைய காயங்கள் இருந்தது என்று. இது மட்டுமே இல்லை, அவ்வளவு காயங்கள், அவ்வளோ காயங்களும் வாங்கிக்கிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சமயம் கல் ஒரு பாறையின் மீது ஏற வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு, ஒரு கல்லின் மீது ஏற வேண்டிய சூழ்நிலை இருந்துச்சு. அப்போ உடனே தல்ஹா ரலியல்லாஹு தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடல் முழுக்க அம்புகளால் வீசப்பட்டு காயப்பட்டிருக்கும் அந்த தல்ஹா, நபியே என் மீது ஏறி, என்னுடைய முதுகின் மீது ஏறி நீங்கள் அங்கு ஏறி அந்த பாறையின் மீது அமர்ந்து கொள்ளுங்கள், இந்த பாறையின் மீது நீங்க பாதுகாப்பாயிருங்க அப்படின்னு. ரசூல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு ரொம்ப முடி அந்த இடத்துல வந்து ரொம்ப உடம்பு ரீதியா இதாயிருச்சு, அதாவது களைப்பாயிருச்சு. அதே மாதிரி கவசமும் போட்டிருந்தாங்கனால ஏற முடியாது. அதனால தல்ஹா ரலியல்லாஹு தஆலா வந்து என்ன செய்றாங்க, முதுகை காட்டுறாங்க. அதை கண்ட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்றாங்க, ஆச்சரியப்பட்டுட்டு தல்ஹாவுடைய தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய முதுகுல காலை வச்சு ஏறும்போது ஒரு துஆ செய்கிறாங்க. தல்ஹா சொர்க்கத்தை வாஜிபாக்கி கொண்டார், தல்ஹா சொர்க்கத்தை வாஜி வாஜிபாக்கி கொண்டார் என்று துஆ செய்கிறாரு. இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை செஞ்ச உடனே யார் இந்த துஆவை கேட்குறாங்க தெரியுமா? ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க இந்த துஆவை கேட்குறாங்க. என் காதால கேட்ட ரசூலுல்லாஹ் அந்த துஆவை செஞ்சது அப்படின்னு. அதே உஹதுடைய போர்க்களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட இருந்த அந்த தல்ஹா ரலியல்லாஹு தஆலா பத்தி பேசும்போது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகமான நன்மைகள் அந்த நாள்ல அதிகமான நன்மைகளை தல்ஹா மட்டுமே பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு இதை அறிவிக்கிறாங்க. அப்ப அந்த உஹதுடைய போர்க்களம் வந்து ரொம்ப முஃமின்களுக்கு முஸ்லிம்களுக்கு ரொம்ப ஒரு இக்கட்டான இதுல போய்கிட்டு இருந்துச்சு. அதனால நிறைய சம்பவங்கள் உஹதுடைய விஷயமாகவே வருது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்கள நோக்கி சராமரியாக சராமரியாக அம்புகள் வந்து கொண்டே இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவங்க முழு உடம்பையும் தான் மேல வச்சு, தான் முழு உடம்பையும் தன்னோ மேல் வச்சு, நெஞ்சுக்கு மேல் எனது நெஞ்சை வைத்து கொள்ளுங்கள் என்று சொல்லி என் தாயும் தந்தையும் அர் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்று தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அவங்க சொ- அவங்க சொன்னதாக சம்பவங்களை பதிவிடுறாங்க. தன்னுடைய உயிரை கூட துட்பமாக துட்பமாக எண்ணி என் ரசூலுடைய உம்மை, என்னுடைய ரசூலுடைய உயிர் தான் எனக்கு முக்கியம், என் ரசூலு தான் எனக்கு முக்கியம், என் நபி தான் எங்களுக்கு முக்கியம், அந்த அளவுக்கு பிரியம் வச்சவங்க, தன்னோட உயிரே துட்பமாக நினைச்சவங்க தான் இந்த சஹாபாக்கள். இந்த சஹாபாக்களுடைய வரலாறுகளையும் நம்ம படிக்க வேண்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறும் படிக்க வேண்டும். இதனால் நிறைய படிப்பினைகள் கிடைக்கும். இந்த படிப்பினைகள்னால நாளைக்கு நம்ம வெற்றியாளர்களாக மாறலாம். நாளைக்கு வெற்றியாளர்கள் என்றால் நல்ல வழியில, நல்ல முறையில, நல்ல இஹ்லாஸா, ஈமானா, எந்த ஒரு பயமும் இல்லாம இந்த உலகத்துல எப்படி வாழணும்னு அல்லாஹ் சொன்னானோ அதன்படி வாழக்கூடிய வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும். இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு சாத இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய வீர வரலாறை பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.